நாடாளுமன்றத்தின் மக்களவையில் நேற்று வக்பு வாரிய சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இதனை நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவையில் தாக்கல் செய்தார். இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டதால் வரும் காலங்களில் வக்பு வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள், பெண்கள் ஆகியோர் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட அனுமதி வழங்கப்படுகிறது. மேலும் வாரியத்திற்கு சொந்தமான அதிகாரம் மற்றும் சொத்துக்களை வாரியத்தின் பிடியில் இருந்த ஆட்சியர்கள் கையில் வெளிப்படையாக நிர்வகிக்கவும் வழிவகை செய்கிறது. எனவே எதிர்க்கட்சி எம்பிக்கள் வக்பு வாரிய சட்ட மசோதாவை தாக்கல் செய்ய எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர். எனினும் கூச்சல் குழப்பத்திற்கு மத்தியில் வக்பு வாரிய மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக எம்பி கனிமொழி, ஹைதராபாத் எம்பி அசாதுதீன் ஓவைசி உள்பட எதிர்க்கட்சியினர் வக்பு வாரிய மசோதாவுக்கு தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து வந்தனர். அப்போது மத்திய அரசு இஸ்லாமியர்களின் உரிமை மற்றும் சொத்துக்களை பறிக்கும் திட்டமாக இந்த மசோதா பார்க்கப்படுவதாக சாடினார். மேலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான மத்திய அரசு எனவும் வக்பு வாரிய சட்ட மசோதா இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் வக்பு வாரியத்தின் சொத்துக்களை மத்திய அரசு விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வந்த நிலையில் புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட வக்பு வாரிய சட்ட மசோதாவை மறு ஆய்வு செய்வதற்காக முப்பத்தி ஒன்று உறுப்பினர்கள் அடங்கிய கூட்டு நாடாளுமன்ற குழுவை மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு முன்மொழிந்தார். மேலும் அதில் இடம்பெறும் எம்பிக்களின் பெயர் பட்டியலையும் அவர் வெளியிட்டார். மக்களவைக்கு இருபத்தி ஒன்று மற்றும் மாநிலங்களவைக்கு பத்து உறுப்பினர்கள் இடமளிக்கப்பட்டுள்ளது. ஆளும் அரசுக்கு தலைமை வகிக்கும் பாஜகவின் மக்களவை எம்பிக்கள் எட்டு பேர் மற்றும் மாநிலங்களவை எம்பிக்கள் மூன்று பேர் இக்குழுவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். பாஜகவின் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த மக்களவை எம்பிக்கள் ஐந்து பேருக்கும் இக்குழுவில் இடமளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஐவரில் தெலுங்கு தேசத்தின் லவு ஸ்ரீ கிருஷ்ணா, ஐக்கிய ஜனதா தளத்தின் திலேஸ்வர் காமத், என்சிபி சுரேஷ் கோபிநாத், சிவசேனாவின் நரேஷ் கன்பத் மஷ்கே, எல்ஜேபியின் அருண் பார்த்தி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். மாநிலங்களவையில் டாக்டர் ராதா மோகன்தாஸ் அகர்வால், பிரிஜ்லால் மற்றும் மெஹ்தா விஸ்ராம் குல்கர்னி சேர்க்கப்பட்டுள்ளனர். இவர்களுடன் மாநிலங்களவை நியமன உறுப்பினர்களில் குலாம் அலி மற்றும் தர்மஸ்தாலா வீரேந்திர ஹெக்டே ஆகியோரும் சேர்க்கப்பட்டுள்ளனர். நியமன உறுப்பினர்கள் பொதுவாகவே அரசுக்கு ஆதாரமானவர்களாகவே கருதப்படுகின்றனர். முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸில் மக்களவை எம்பிக்கள் கௌரவ் கோகாய், இம்ரான் மசூத், முகமது ஜாவோத் இடம்பெற்றுள்ளனர். மாநிலங்களவையில் டாக்டர் சையத் நசீர் ஹுசேன் என மொத்தம் நான்கு எம்பிக்கள் இடம்பெற்றுள்ளனர். இதர எதிர்க்கட்சிகளில் திமுகவின் மக்களவை எம்பி ஆர் ராசாவும் மாநிலங்களவை எம்பியான முகமது அப்துல்லாவும் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதேபோல் திரிணாமுல் காங்கிரசிலும் இரு அவைகளிலும் இரண்டு எம்பிக்களுக்கு இடமளிக்கப்பட்டுள்ளது. இந்த இருவரில் மக்களவையில் கல்யாண் பானர்ஜி, மாநிலங்களவையில் முகமது நசிமுல் ஹக் இடம்பெற்றுள்ளனர். சமாஜ்வாதியில் மக்களவையில் மட்டும் மௌலானா மொஹிபுல்லா நத்வி உள்ளார். சிவசேனா அரவிந்த் சாவந்த், ஏஐஎம்ஐ கட்சியின் அசதுதீன் ஓவைசி ஆகியோரும் எதிர்க்கட்சிகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். மேலும் எதிர்க்கட்சிகளில் மாநிலங்களவை எம்பிக்களான ஆம் ஆத்மி கட்சியின் சஞ்சய் சிங், ஓஎஸ்ஆர் காங்கிரசின் விஜய் சாய் ரெட்டி உள்ளனர். ஆனால் முக்கிய பழம்பெரும் முஸ்லிம் கட்சியாக மக்களவையில் இரண்டு, மாநிலங்களவையில் இரண்டு எம்பிக்கள் கொண்ட ஐயுஎம்எல் கட்சியிலிருந்து ஒருவர் கூட சேர்க்கப்படவில்லை. ஐயுஎம்எல் கட்சியை சேர்க்க கோரி மக்களவையில் காங்கிரஸ் வெள்ளிக்கிழமை குரல் கொடுத்திருந்தது. எனினும் இதை மத்திய அரசு காதில் போட்டுக் கொண்டதாக கூட்டுக்குழுவின் முப்பத்தி ஒன்று உறுப்பினர்களில் பாஜக பதினொன்று, அதன் கூட்டணிகள் ஐந்து என பதினாறு எம்பிக்கள் உள்ளனர். நியமன எம்பிக்கள் இரண்டு என அரசுக்கு ஆதரவாக மொத்தம் பதினெட்டு உறுப்பினர்கள் உள்ளனர். அந்த குழு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா குறித்து ஆய்வு நடத்தி அடுத்த வாரத்தின் நாடாளுமன்ற கூட்டத்தின் இறுதிக்குள் அறிக்கை சமர்ப்பிக்கும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் வக்பு வாரிய மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த எம்பிக்கள் பெரும்பான்மையாக உள்ளதால் மறு ஆய்வு அறிக்கை அவர்களுக்கு சாதகமாக அமைந்தால் வக்பு வாரிய மசோதாவில் மாற்றம் செய்யப்பட வாய்ப்புள்ளது. மேலும் தேவைப்பட்டால் புதிய மசோதா ரத்து செய்யப்படும் வாய்ப்புகள் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஹைதராபாத் எம்பி அசாதுதீன் ஓவைசி மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிரான அரசு என கடுமையாக விமர்சித்துள்ளார். இது மட்டுமின்றி ஒரு இந்து தனது சொத்துக்களை வேறு நபர்களுக்கு வழங்கிடலாம், ஆனால் என்னால் முடியாது என்றார். நீதித்துறையின் அடிப்படை கொள்கைகளுக்கு எதிரானது இந்த மசோதா எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல் எதிர்க்கட்சி தலைவர்கள் பலரும் வக்பு வாரிய மசோதா அரசியலமைப்புக்கு எதிரானது எனவும் சிறுபான்மையினரை அழிக்கும் செயலாக இதை பார்ப்பதாக கூறி வருகின்றனர்.